அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் நாளை முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல்வேறு புதிய திட்டங்கள், பல மாற்றங்கள் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் பற்றியும் PAN card, Aadhaar card, gas cylinder விலை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கேஸ் சிலிண்டர் விலை, ஓட்டுநர் உரிமம், பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு இணைப்பு உள்ளிட்ட 5 முக்கிய மாற்றங்கள் நாளை முதல் அமலுக்கு வரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வாகன ஓட்டிகளுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு. சிறுவர்கள் வாகனங்கள் ஓட்டினால் 18 வயது பூர்த்தி அடையாத அனைத்து சிறுவர்களுக்கும் 25,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மேலும் அவர்களுக்கு 3 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வாகனங்கள் பிடிபட்டால் அந்த வாகனங்களுக்கு ஆர்சி புக் ரத்து செய்யப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. மேலும் அவர்கள் வாகனம் ஓட்டுவது மட்டுமல்லாமல் பல்வேறு புதிய நடவடிக்கை எடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக உங்களோட பேன் மற்றும் ஆதார் கார்டு இணைக்கப்படவில்லை என்றால் வரக்கூடிய மே மாதம் 31ஆம் தேதி இன்றைய நாட்கள் மட்டுமே அதற்கான கடைசி நாட்கள். இன்று நீங்கள் இணைக்கப்படவில்லை என்றால் நாளை முதல் அதற்கான அபராத தொகை செலுத்திய பிறகுதான் நீங்க பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை இணைக்கப்பட வேண்டும் என தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக கேஸ் சிலிண்டர் நாளை நாட்கள் 14 கிலோ மற்றும் 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் நாளை முதல் விலையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வங்கிகளுக்கு நாளை முதல், அதாவது வரக்கூடிய ஜூன் மாதங்கள் 10 நாட்கள் வங்கிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக இப்போ ரீசண்டாக பள்ளிகள் எந்த நாட்களில் திறக்கப்படும்னு கேள்விகள் எழுப்பப்பட்டாங்க. அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதங்கள் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக புதுச்சேரி மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பின் காரணமாக வரக்கூடிய ஜூன் மாதம் 12ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் அம்மாநில அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று தமிழகத்தில் வரக்கூடிய ஜூன் மாதம் 10ஆம் தேதி இல்லை 12ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் 1 இல்லைனா 2 நாட்களுக்குள்ள அறிவிக்கப்பட்ட தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. நன்றி, வணக்கம்.